டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, தானியேல் 4. அரசர் நெபுகத்நேசர் உலகில் எங்கனும் உள்ள எல்லா இனத்தார்க்கும் நாட்டினருக்கும் மொழியினருக்கும் அறிவிப்பது: உங்களுக்கு சமாதானம் பெருகுவதாக. மாட்சிமிகு கடவுள் எனக்காக செய்தருளிய அடையாளங்களையும் விந்தைகளையும் வெளிப்படுத்துவது நலமென எனக்கு தோன்றுகிறது. அவர் தந்த அடையாளங்கள் எத்துணை பெரியன! அவர் ஆற்றிய விந்தைகள் எத்துணை வலியன! அவரது அரசு என்றுமுள்ள அரசு. அவரது ஆட்சியுரிமை வழிவழி நிலைக்கும். நெபுகத்நேசரின் இரண்டாம் கனவு. நெபுகத்நேசராகிய நான் வீட்டில் மன அமைதியுடனும் அரண்மனையில் வளமுடனும் வாழ்ந்து வந்தேன். நான் ஒரு கனவு கண்டேன். அது என்னை அச்சுறுத்தியது. நான் படுத்திருக்கையில் எனக்கு தோன்றிய கற்பனைகளும் காட்சிகளும் என்னை கலங்க வைத்தன. ஆதலால் நான் கண்ட கனவின் உட்பொருளை எனக்கு விளக்கி கூறும்படி பாபிலோனிய ஞானிகள் அனைவரையும் என் முன்னிலைக்கு அழைத்து வர வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தேன். அவ்வாறே மந்திரவாதிகளும் மாயவித்தைக்காரரும் கல்தேயரும் ஜோதிடரும் வந்து கூடினர். நான் கண்ட கனவை அவர்களிடம் கூறினேன். ஆனால் அவர்களால் அதன் உட்பொருளை எனக்கு விளக்கி கூற முடியவில்லை. இறுதியாக என் சொந்த தெய்வமாகிய பெல்தாச்சாரின் பெயர் சூட்டப்பெற்ற தானியேல் வந்தார். அவர் புனிதமிகு கடவுளின் ஆவியால் நிரப்பப்பெற்றவர். அவரிடம் நான் கண்ட கனவை கூறினேன். மந்திரவாதிகளின் தலைவராகிய பெல்தாச்சார், புனிதமிகு கடவுளின் ஆவி உம்மிடம் உள்ளது என்பதையும் உம்மால் விளக்க முடியாத மறைபொருள் எதுவும் இல்லை என்பதையும் நான் அறிவேன். நான் கனவில் கண்ட காட்சி இதுதான். அதன் உட்பொருளை விளக்கி கூறுவீர். நான் படுக்கையில் கிடந்தபோது என் மனக்கண்முன்பே தோன்றிய காட்சிகளாவன. இதோ, நில உலகின் நடுவில் மரம் ஒன்றை கண்டேன். அது மிக உயர்ந்து நின்றது. அது வளர்ந்து வலிமை மிக்கதாய் வானத்தை தொடும் அளவுக்கு உயர்ந்து காணப்பட்டது. நில உலகின் எல்லைகளிலிருந்து கூட அதை பார்க்கலாம். அதன் இலைகள் மிகவும் அழகாய் இருந்தன. மரத்தில் கனிகள் மிகுதியாய் இருந்தன. அதில் எல்லா உயிர்களுக்கும் போதிய உணவு இருந்தது. அதன் நிழலில் காட்டு விலங்குகள் தங்கியிருந்தன. அதன் கிளைகளில் வானத்து பறவைகள் குடியிருந்தன. அனைத்து உயிர்களுக்கும் அதிலிருந்து உணவு கிடைத்தது. நான் படுக்கையில் கிடந்தபோது என் மனக்கண்முன்னே இக்காட்சிகளை கண்டேன். அப்பொழுது இதோ, காவலராகிய தூயவர் ஒருவர் வானத்திலிருந்து இறங்கி வந்தார். அவர் தமது குரலை உயர்த்தி கூறியது இதுவே: இந்த மரத்தை வெட்டுங்கள், கிளைகளை தறித்து விடுங்கள், இதன் இலைகளையெல்லாம் பறித்தெறியுங்கள், இதன் கனிகளை சிதறடியுங்கள். இதன் கீழ் வாழும் விலங்குகள் ஓடிப்போகட்டும், இதன் கிளைகளில் தங்கிய பறவைகள் பறந்தோடட்டும். ஆயினும் வேர்கள் நிறைந்த அடிமரத்தை அப்படியே நிலத்தில் விட்டு வையுங்கள். இரும்பாலும் வெண்கலத்தாலுமான சங்கிலியால் அது கட்டப்பட்டு வயல்வெளி பசும்புல் நடுவில் கிடக்கட்டும். வானத்தின் பனியால் அந்த மனிதன் நனையட்டும். தரையில் புல்வெளியில் விலங்குகளோடு அவன் கிடக்கட்டும். அவனது மனித உள்ளம் மாற்றப்பட்டு அவனுக்கு விலங்கின் மனம் கொடுக்கப்படட்டும். 7 ஆண்டுகள் அவனை கடந்து செல்லட்டும். காவலர் விதித்த தீர்ப்பு இதுவே. தூயவர் வாய்மொழியின் முடிவும் இதுவே. மனிதர்களின் அரசை உன்னதமானவரே ஆள்கின்றார் என்பதையும் தாம் விரும்பியவர்க்கே அதனை தந்தருள்வார் என்பதனையும் மனிதருள் தாழ்ந்தவர்களையே அதற்கு தலைவர்களாக்குவார் என்பதையும் உயிர்கள் அனைத்தும் அறியும்படி இவ்வாறு விதிக்கப்பட்டது. அரசர் நெபுகத்நேசராகிய நான் கண்ட கனவு இதுவே. பெல்தெசாத்சார், இதன் உட்பொருளை எனக்குத் தெரிவியும். என் நாட்டிலுள்ள எல்லா ஞானிகளும் இதன் உட்பொருளை விளக்கிக் கூற இயலவில்லை. நீர் ஒருவரே இதைத் தெரிவிக்கக் கூடியவர். ஏனெனில் புனிதமிகு கடவுளின் ஆவி உம்மிடம் உள்ளது. இதைக் கேட்டவுடன் பெல்தெசாத்சார் என்னும் பெயர் கொண்ட தானியேல் ஒரு கணம் திகைத்து நின்றார். அவருடைய எண்ணங்கள் அவரைக் கலக்கமுறச் செய்தன. அதைக் கண்ட அரசன், பெல்தெசாத்சார், கனவோ அதன் உட்பொருளோ உம்மைக் கலக்கமுறச் செய்ய வேண்டாம் என்றான். பெல்தெசாத்சார் மறுமொழியாக, என் தலைவரே, இந்தக் கனவு உம் பகைவர்களுக்கும் இதன் உட்பொருள் உம் எதிரிகளுக்குமே பலிப்பதாக. நீர் கண்ட மரம் வளர்ந்து வலிமைமிக்க தாய் வானத்தைத் தொடுமளவுக்கு உயர்ந்திருந்தது. நில உலகின் எல்லைகளிலிருந்துகூட அதைப் பார்க்கலாம். அதன் இலைகள் மிகவும் அழகாயிருந்தன. மரத்தில் கனிகள் மிகுதியாயிருந்தன. அதில் எல்லா உயிர்களுக்கும் போதிய உணவு இருந்தது. அதன் நிழலில் காட்டு விலங்குகள் தங்கியிருந்தன. அரசரே, அந்த மரம் வேறு யாருமல்ல, மிகப் பெரியவராயும் வலிமையுள்ளவராயும் உயர்ந்துள்ள நீர்தாம். உமது புகழ் வளர்ந்து வானத்தைத் தொடுமளவு உயர்ந்துள்ளது. உமது ஆட்சி உலகின் எல்லைகள் வரை பரவியுள்ளது. மேலும் அரசரே, காவலர்களாகிய தூயவர் ஒருவர் வானத்திலிருந்து இறங்கி வந்ததை நீர் கண்டீர் அல்லவா? அவர், இந்த மரத்தை வெட்டி அழித்துப் போடுங்கள். ஆனால் வேர்கள் நிறைந்த அடிமரத்தை அப்படியே நிலத்தில் விட்டு வையுங்கள். இரும்பாலும் வெண்கலத்தாலுமான சங்கிலியால் அது கட்டப்பட்டு வயல்வெளிப் பசும்புல் நடுவில் கிடக்கட்டும். வானத்தின் பனியால் அவன் நனையட்டும். 7 ஆண்டுகள் அவனைக் கடந்து செல்லும் வரை அவன் விலங்கோடு விலங்காய்த் திரிவான் என்று சொன்னதையும் கேட்டீர். அரசரே, இதுதான் உட்பொருள். என் தலைவரும் அரசருமான உமக்கு உன்னதரனது தீர்ப்பின்படி நடக்கவிருப்பது இதுவே. மனித சமுதாயத்தினின்று நீர் விரட்டப்படுவீர். காட்டு விலங்குகளோடு வாழ்ந்து மாடு போலப் புல்லை மேய்ந்து வானத்தின் பனியில் நனைந்து கிடப்பீர். இவ்வாறு 7 ஆண்டுகள் உம்மைக் கடந்து செல்லும். மனிதர்களின் அரசை உன்னதமானவரே ஆள்கின்றார் என்றும் தாம் விரும்பியவருக்கே அதனைத் தந்தருள்வார் என்றும் நீர் உணரும் வரை அந்நிலை நீடிக்கும். வேர்கள் நிறைந்த அடிமரத்தை விட்டு வைக்க வேண்டும் என்று கட்டளை பிறந்தது அல்லவா? அதன்படி விண்ணகக் கடவுளே உலகை ஆள்கின்றார் என்பதை நீர் உணர்ந்தவுடன் அரசுரிமை மீண்டும் உமக்குக் கிடைக்கும். எனவே அரசரே, என் அறிவுரை உம்மால் ஏற்றுக்கொள்ளத்தக்கது ஆக. நல்லறத்தைப் பேணி தீச்செயல்களை நீக்குக. ஒடுக்கப்பட்டோருக்கு இரக்கம் காட்டி உம் பாவக் கறைகளைப் போக்கிக் கொள்க. ஒருவேளை உமது வளமை நீடிப்பதற்கு இது வழியாகலாம் என்றார். அவ்வாறே அரசன் நெபுகத்நேசருக்கு அனைத்தும் நேர்ந்தது. ஓராண்டு சென்றபின் ஒருநாள் அரசன் பாபிலோன் அரண்மனையில் மேல் மாடத்தில் உலவிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவன், என் வலிமைமிகு ஆற்றலால் அரசன் வாழும் மாளிகையாகவும் எனது மாட்சிமிகு மகுடமாகவும் நான் கட்டி எழுப்பியதன்றோ இந்த மாபெரும் பாபிலோன் என்றான். இந்தச் சொற்களை அரசன் சொல்லி முடிக்கும் முன்பே வானத்திலிருந்து ஒரு குரலொலி கேட்டது. நெபுகத்நேசர் அரசனே, உனக்கே இந்தச் சொல். உன்னுடைய அரசு உன்னிடமிருந்து அகன்று விட்டது. மனித சமுதாயத்தினின்று நீ விரட்டப்படுவாய். காட்டு விலங்குகளோடு வாழ்ந்து மாடுபோலப் புல்லை மேய்வாய். மனிதர்களின் அரசை உன்னதரே ஆள்கின்றார் என்றும் தாம் விரும்பியவருக்கே அதைத் தந்தருள்வார் என்றும் நீ உணர்ந்து கொள்வதற்கு 7 ஆண்டுகள்.
உன்னைக் கடந்து செல்லும். உடனே இந்த வாக்கு நெபுகத்நேசரிடம் நிறைவேறிற்று. மனித சமுதாயத்தினின்று அவர் விரட்டப்பட்டான். மாட்டைப்போலப் புல்லை மேய்ந்தான். தலைமயிர் கழுகுகளின் இறகுபோலவும் அவனுடைய நகங்கள் பறவைகளின் நகங்கள்போலவும் வளரத் தொடங்கும்வரை அவனது உடல் வானத்தின் பனியினால் நனைந்தது. குறித்த காலம் கடந்தபின் நெபுகத்நேசராகிய நான் என் கண்களை வானத்திற்கு உயர்த்தவே என் பகுத்தறிவு எனக்கு மறுபடியும் அருளப்பட்டது. நானோ உன்னதரை வாழ்த்தி என்றுமுள்ள கடவுளைப் புகழ்ந்து போற்றினேன். அவரது ஆட்சியுரிமை என்றுமே அழியாது. அவரது அரசு வழிவழி நிலைக்கும். உலகின் உயிர்கள் அனைத்தும் அவர் திருமுன் ஒன்றுமில்லை. வான்படை நடுவிலும் உலகில் வாழ்வோர் இடையிலும் அவர் தாம் விரும்புவதையே செய்கின்றார். அவரது வலிய கையைத் தடுக்கவோ, நீர் என்ன செய்கிறீர் என்று அவருடைய செயல்களைப்பற்றி வினவவோ எவராலும் இயலாது. அதே நேரத்தில் என் பகுத்தறிவு எனக்கு மறுபடியும் அருளப்பட்டது. என் அரசின் மேன்மைக்காக என் சீரும் சிறப்பும் எனக்கு மீண்டும் கிடைத்தன. என் அமைச்சர்களும் உயர்குடி மக்களும் என்னைத் தேடி வந்தார்கள். எனது அரசுரிமை மீண்டும் உறுதி பெற்றது. முன்னிலும் அதிக மாண்பு எனக்குக் கிடைத்தது. நெபுகத்நேசராகிய நான் விண்ணக அரசரைப் போற்றிப் புகழ்ந்து ஏத்திப் பாடுகின்றேன். அவருடைய செயல்கள் யாவும் நேரியவை. அவருடைய வழிவகைகள் சீரியவை. ஆணவத்தின் வழி நடப்போரை அவர் தாழ்வுறச் செய்வார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.